போட்டுக்கோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையல்லேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி வாங்க, இன்றைக்கி எங்கள் பாப்பாவோட சமையல் தாங்க. இன்றைக்கி எங்கள் பாப்பா என்ன செய்ய போகிறான்னா முட்டை குழம்பு வைக்க போகிறா. நான் கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம் போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரியட்டோங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
Among Us.
குட்டி குட்டியாக ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. ஒரு மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு பூண்டு நான் வந்து தட்டி வச்சுருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதை போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம வதக்கலாம். வதக்கி
வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நம்மளுக்கு வந்து முட்டை குழம்பு நல்லாயிருக்கும். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. இப்போ தக்காளி ஊற்றிக்கலாம். இது வந்து நாலு தக்காளி, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க.
Wow.
ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதுங்க, தக்காளி பச்சை வாசனை போயிடும்.
இது ரொம்ப டேஸ்டா இருக்கும், நீங்களும் செஞ்சு பாருங்க.
ம்
முக்கியமா உப்பு ரெண்டு ஸ்பூன் போடணும்.
சொல்லு.
முக்கியமா உப்பு போடணும். உப்பு போட்டுட்டு நாலு தக்காளி போடணும். அதுக்கப்புறம் சீரகம் போடணும். சீரகம் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்ச நேரம் வதக்கணுன்னே பொடிஞ்சிட்டு நம்ம நெக்ஸ்ட் போடலாம்.
இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கோங்க.
ஆ, மிளகாத்தூள்
உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க.
எங்களுக்கு காரம்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு முக்கியமாக எனக்கு காரம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால எங்கள் சித்தி வந்து எல்லாம் மிளகாத்தூள் நிறைய போடுவாங்க எனக்கு.
இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஏ, தண்ணி ஊற்றுறோம். கொஞ்சோண்டு தண்ணி வச்சுக்கோங்க. அது கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் வச்சுக்கோங்க.
இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கா, அதுக்கப்புறம் சரியாயிடும்.
இது நல்லா கொதிக்கிட்டங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் நாலு முட்டை ஊற்றுறேங்க.
முட்டையை உடச்சி ஊற்றியாச்சுங்க. இதுக்கு மேலே கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி போட்டுக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. முட்டை வந்து உடையாத இருக்குங்க. இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.